சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும். உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன். அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராளிடத்திற்கு போய், நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்திலே சமைத்தான். ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சமைத்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களா இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயது உள்ளவருமான பின்பு எனக்கு இன்பமுண்டாயிருக்குமோ என்றாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிராமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை வருவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் பயந்து நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு அவர், இல்லை, நீ நகைத்தா என்றார். பின்பு அந்த புருஷர் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமும் அவர்களோட கூட போய் வழி விட்டு அனுப்பினான். அப்பொழுது கர்த்தர், ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும் அவனுக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதனாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றான் என்றார். பின்பு கர்த்தர், சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்தறிவேன் என்றார். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலத்தையும் அந்த ஸ்தல முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடு பேச துணிந்தேன். ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்கள். அந்த ஐந்து பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதையும் அழிப்பீரோ என்றான். அதற்கு அவர், நான் நாற்பத்தைந்து நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். பின்னும் அவன் அவரோடே பேசி, நாற்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நாற்பது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். அப்பொழுது அவன், நான் இன்னும் பேசுகிறேன், ஆண்டவருக்கு கோப வராமல் இருப்பதாக, முப்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நான் முப்பது நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். அப்பொழுது அவன், இதோ ஆண்டவரோடே பேச துணிந்தேன், இருபது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றார். அதற்கு அவர், இருபது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடித்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினான். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலிருந்து நாம் நல்ல அருமையான ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆம், நாம் ஒரு ஏழு முக்கியமான காரியங்களை பார்ப்போம். முதலாவதாக, தேவன் இங்கு மனித உருவில் வந்து ஆபிரகாமையும் அவனுடைய வீட்டாரையும் சந்திப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய நெருங்கிய மனிதனோடு கூட உறவு கொள்ள விரும்புகிற ஒரு தன்மையை நமக்கு காட்டுகிறது. அது மாத்திரமல்லாதபடிக்கு இங்கு இந்த உறவில் தேவன் எவ்வளவாக தம்முடைய அந்த இணக்கத்தையும் நெருக்கத்தையும் வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. அவ்விதமாக ஆபிரகாம் மூன்று இந்த பார்வையாளர்கள் வடிவத்தில் தேவன் தோன்றும் பொழுது அவர்கள் என்ன விரும்புகிறார் என்பதை அங்கு காட்டுகிறதும், அங்கு ஆபிரகாம் அவர்களை உபசரிக்கிறதும் ஒரு நல்ல ஒரு தன்மையாக இருக்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக நாம் ஆபிரகாமின் உபசரிக்கும் ஒரு நல்ல குணத்தை பார்க்கிறோம். பணிவோடு எவ்விதமாக அவர்களுக்கு ஆகாரத்தையும் தண்ணீரையும் அவர்கள் இளைப்பாறும்படியாக செய்கிற அந்த காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். நாம் அவ்விதமான ஒரு உபசரிப்பு தன்மையை கொண்டவர்களாக காணப்படுவது எவ்வளோ முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் பனி பதிமூன்று ரெண்டிலும் கூட அந்நியரை உபசரிக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக இங்கு தேவனுடைய அந்த வாக்குறுதியை பார்க்கிறோம். சாராளுக்கு வயது முதிர்ந்திருந்தாலும் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு மகனை கொடுப்பதாக தேவன் வாக்குறுதி அளிக்கிறார். சாரா முதலாவதாக சந்தேகத்துடன் சிரிக்கிறாள். ஆனாலும் கூட தேவன் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை குறித்து உறுதி அளித்து அவளுடைய அந்த சிரிப்பை கூட அவர் தவறாக எடுத்துக்கொள்ளாமல் தம்முடைய வாக்குறுதியை நிலைநிறுத்தும்படியாக செயல்படுகிற எண்ணத்தோடு கூட பேசுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் நாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள், வாக்குறுதிகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒருவேளை மனித அளவில் சாத்தியக்கூறு இல்லை என்றாலும் நாம் தேவனை அவருடைய வாக்கு தத்தத்தை சார்ந்து விசுவாசித்து வாழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நான்காவதாக ஆபிரகாமுடைய அந்த ஆத்துமாக்களை குறித்த ஒரு அக்கறையை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக அவர்களுக்காக வழக்காடுகிறார். அவளை மீட்கும்படியாக தேவன் அந்த இடத்தில் இறங்க வேண்டும் என்று அவர்களுக்காக எவ்விதமாக பரிந்து பேசுகிற ஒரு அருமையான குணத்தை பார்க்கிறோம். தேவன் எவ்வளவாக ஆபிரகாம் அந்த இடத்தில் பரிந்து பேசுகிற பொழுது அதற்கு இறங்குகிறார் என்பதை குறித்து பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவன் தம் செய்யக்கூடிய காரியத்தை ஆபிரகாமுக்கு மறைக்க விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிற அருமையான காரியத்தை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய மக்களுக்கு அவர் செய்ய முடியாத காரியங்களை அறிவிப்பதில் கர்த்தர் எப்பொழுதும் மிகுந்த விருப்பமுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஐந்தாவதாக ஜெபத்தினுடைய வல்லமையை நாம் பார்க்கிறோம். இந்த சோதோம் கொமோரா எவ்வளோ ஒரு பொல்லாத ஒரு ஸ்தலமாக இருந்தாலும் கூட ஆபிரகாம் அதற்காக தொடர்ந்து அவன் மன்றாடுகிறதையும் தேவன் அதற்கு செவி கொடுக்க விருப்பத்தை வெளிப்படுத்துகிறதையும் பார்க்கிறோம். நாம் ஜெபிக்கும் பொழுது எப்பொழுதும் மனம் தளராமல் தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆறாவதாக தேவன் எங்கும் வியாபித்திருக்கிறவர், ஆம்னிசென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சோதோமிலே நடக்க முடியாத இந்த பாவத்தை அறியாதவராக அல்ல, அந்த இடத்தில் காணப்பட்ட அந்த பாவத்தை அவர் அறிந்தவராகவே இந்த இடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம். தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். எல்லா இடங்களிலும் இருக்கிறவர், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். தேவனுடைய பார்வைக்கு மறைவானது எதுவுமே கிடையாது.
ஏழாவதாக தேவனுடைய அந்த நேரத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் ஈசாக்கின் பிறப்பில் சரியான நேரத்தில் அங்கு செயல்படுகிறார். ஆபிரகாம் சாரா வயது முதிர்ந்தாலும் அந்த இடத்தில் அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை சரியாக நிறைவேற்றுகிறார் என்றே நாம் சொல்ல வேண்டும். ஒருவேளை நாம் நினைக்கலாம், ஏன் இவ்வளவு காலதாமதம்? ஆனால் தேவனுடைய நேரம் எப்பொழுதும் மிகச்சிறந்தது. அவருடைய வாழ்க்கையில் தேவன் செய்த இந்த காரியம் என்றைக்கும் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. தேவனால் எல்லாம் கூடும். நாம் அநேக சமயங்களில் நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய முடியாமைகளையும் பார்த்து முடிவு கட்டி விடுகிறோம். ஆனால் தேவனுக்கு நம்முடைய இயலாமையோ முடியாமையோ ஒரு பொருட்டல்ல. ஆகவே தேவன் எவ்வளோ உண்மையுள்ளவராக, நீதியுள்ளவராக, இரக்கமுள்ளவராக, கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவராக அருமையான தன்மைகளை இந்த அதிகாரத்தில் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமும் தேவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அவன் எந்த அளவுக்கு அவரை கனப்படுத்துகிறவனாக, அவரிடத்துல உண்மையுள்ளவனாக இருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு அருமையான உறவை, நெருக்கத்தை தேவனுக்கும் ஆபிரகாமுக்கு இடையில் நாம் இங்கே பார்க்கிறோம். அதே சமயத்தில் தேவன் எவ்வளோ ஒரு பெரிய காரியத்தை இந்த குடும்பத்தில் செய்யும்படியாக வாக்குடுத்தவர் மாத்திரமல்ல, அழகாக ஏற்ற நேரத்தில் ஒரு அருமையான குழந்தை ஈசாக்கை தேவன் கொடுத்து அவளை ஆசீர்வதித்ததையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தில் நாம் தேவனுடைய வார்த்தையை சிந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.